Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். அதாவது tnpsc எப்படி யூபிஎஸ்சிக்கு பல பேரோட கனவு யூபிஎஸ்சியில் பாஸ் ஆகணும், நம்ம போய் நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் உட்காரணும் அப்படின்னு சொல்லிட்டு யூபிஎஸ்சி எப்படி பல பேரோட கனவோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாநிலத்தோட அவங்க அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் ஜாப்ஸும் கனவாக இருக்கும். அதே மாதிரி நம்ம இதில் பார்த்துருப்போம், tnpscங்கிறது பல இளைஞர்களோட கனவு. அந்த கனவுல மீண்டும் மீண்டும் சிதைக்கிறது திமுகவோட வழக்கமாக இருக்கு. அண்மையில் tnpsc எக்ஸாமில் இவங்க பண்ண ஒரு கேவலமான விஷயம்தான் இன்னைக்கு அது பேசும் பொருளாக ஆயிருக்கு. இதை குறித்து எந்த மீடியாவும் கண்டிப்பாக பேச மாட்டாங்க. இதை முதல் முதல்ல மக்களுக்கு கொண்டு வந்தவர் யாருன்னா முன்னாள் தமிழக பாஜக தலைவராக இருந்த திரு அண்ணாமலை அவர்கள் தான். என்ன அப்படிப்பட்ட விஷயம் இந்த tnpscல இவங்க பண்ணியிருக்காங்க ஆளுகிற திமுக அரசாங்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைய தினம் வந்து இளநிலை உதவி வரைவாளர் பணிக்காக tnpsc தேர்வு நடைபெற்றிருக்கு. அதுல ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. என்னன்னா, ஐயா வைகுண்டநாதர் குறித்து கேள்வி கேட்டிருக்காங்க. அதை மொழிபெயர்ப்புல தான் இவங்க வந்து ஒரு தவறு செஞ்சிருக்காங்க. இது தவறுன்னே சொல்ல முடியாது. ஏன்னா மொழிபெயர்ப்பு ஒரு ஒரு ஒவ்வொரு கொஸ்டினும் ஒவ்வொரு ஆன்சரும் எவ்வளோ முக்கியங்கிறது தெரியணும். அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு, ஏன்னா அந்த கொஸ்டின் ஒரு மார்க்குங்கிறதுல எத்தனை பேர் வந்து தன்னோட அந்த பாஸ் ஆகாம ஃபெயில் ஆகி தன் வேலை கிடைக்காம இருந்திருக்காங்கன்னு பார்ப்போம். அப்படி அந்த ஒரு கொஸ்டினை எழுதுறவங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ எடுக்கிறவங்களுக்கும் அந்த அளவுக்கு பல மடங்கு முக்கியம். அதுல தான் இவங்க எவ்வளோ அசால்ட்டா தப்பு பண்ணியிருக்காங்க. அதுவும் ஒரு கூகுள் டிரான்ஸ்லேட்டு பார்த்துட்டு பண்ணாங்களா, இல்லை கண்டுக்காம ஆ போகிற போக்கில் ஆ சும்மா போ மாற்றி விடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு யாராவது எல்கேஜி பாப்பாட்ட கொடுத்தாங்களான்னு கூட தெரில. அந்த அளவுக்கு ஒரு கேவலமான செயல் பண்ணியிருக்காங்க. ஐயா வைகுண்டநாதர் பற்றி ஒரு கேள்வியில அதை ஆங்கில மொழிபெயர்ப்பில் தான் முடிசூட்டும் பெருமாள் என் என்று ஐயா வைகுண்டநாதர் நம்ம அழைக்கிறது வழக்கம். அதை அவங்க the god of hair cutting அப்படின்னு மொழிபெயர்க்காங்க. இது எவ்வளோ ஒரு கேவலமான விஷயம். இதை கூட சரி பார்க்காம எத்தனை ஆஃபீஸர்ஸ் இவங்க இருந்திருக்காங்க. இது நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி இன்னொன்று என்ன அதில் போட்டிருக்குன்னா, இது ஒன்று மட்டும் கிடையாது. அந்த ஒரு எக்ஸாமில் ஒன்றுனா சரி ஏதோ ஒரு டெக்னிக்கல் எரர் நடந்திருக்கும் அப்படிங்கிற, இது ஹியூமன் எரர் தான், இருந்தாலும் ஒன்று தானே, நம்ம அவ்வளோ இதாக பார்க்க முடியாதுப்பா அப்படின்னு பண்ணாலும் அதே எக்ஸாமில் இன்னொன்று நம்ம பார்த்துருப்போம். மற்றொரு கேள்வியில் மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் சரியான கூற்றுகளை கண்டறிவும் அப்படின்னு ஒரு கேள்வியில ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையிடம் இருந்து விருதை பெற்றது அப்படின்னு தமிழ் ஆன்சர். இதை மொழிபெயர்ப்பு ஆங்கிலத்துல it begged the United Nations award, பிச்சை எடுத்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அவார்டு வாங்கினதும் பிச்சை எடுத்தார்கள்னு டிரான்ஸ்லேட் பண்றது எந்த விதத்துல ஒரு நியாயம்? இதுதான் அண்ணாமலை அவர்கள் தனது எக்ஸ் தளத்துல போட்டிருக்காரு. என்னன்னா, அவங்க அந்த அவர் எதை குறிப்பிடுறாருன்னா, அந்த யுனெஸ்கோ விருது இவங்க எப்பவுமே சொல்லுவாங்களே, சவுத் ஏசியாவோட யுனெஸ்கோ விருது வந்து ஈவேரா அவர்கள் பெற்றாருன்னு. அந்த யுனெஸ்கோவே சொல்லியிருக்கு அப்படிப்பட்ட விருதுலாம் நாங்கள் கொடுக்கவே இல்லைன்னு. கோர்ட்டும் இப்படி ஒரு தவறான கேள்விகள்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் தொடர்ந்து இந்த கேள்விகள் வந்து நம்ம பார்த்துருப்போம், tnpsc எக்ஸாம்ல வந்துக்கிட்டே தான் இருக்கு, பாட புத்தகத்திலும் இருக்கு, கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் இருந்தும். ஸோ அதை தான் சுட்டி காட்டுறாரு மறைமுகமாக. என்னன்னா, காலம் காலமாக இல்லாத விருதுகளை வாங்கியதை கூறுவதாலும் ஆஸ்திரியா ஸ்டாம்ப் ஆஸ்திரியா ஸ்டாம்ப் நம்ம பார்த்துருப்போம். அதில் இன்னைக்கு அதற்கு வாய்ஸ் கொடுக்குற ஒரு யூடியூபர் அவர் இன்னைக்கு திமுகவோட பெரிய பேச்சாளராக மாறிட்டாரு. இந்த ஆஸ்திரியா ஸ்டாம்ப்பு அதுவும் என்னமோ ஆஸ்திரியா கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ண மாதிரி ஏமாத்தினாங்க. இதெல்லாம் சமூக வலைதளங்கள் வந்தனால இன்னைக்கு மக்களுக்கு நிறையா பேர் தெரியுது. இந்த ஆஸ்திரியா ஸ்டாம்ப்பு, ஆக்ஸ்போர்ட் புகைப்படம் என பணம் கொடுத்து வாங்குவதையெல்லாம் விருதுகள் என்று பொய் கூறி ஏமாற்றி வருவதாலும் இந்த கேள்வியை தயாரித்தவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம். இப்படி காசு கொடுத்து பொய் சொல்லி வாங்குறதுனால அவங்களுக்கு அந்த டிரான்ஸ்லேஷன்ல குழப்பம் ஏற்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறார். பட் ஜோக்ஸ் அப்பார்ட், இது மிக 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 வருந்தக்கூடிய விஷயம். ஒரு tnpsc குறிப்பா இளைஞர்களோட கனவா அமைஞ்சிருக்கிற அந்த எக்ஸாம்ல மட்டமா ஒரு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாம இப்படி ஒரு டிரான்ஸ்லேஷன் பண்றதுங்கிறது மிகவும் கண்டனத்துக்குரியது. ஏன் நம்ம இதை வந்து பெருசா பேசணுமா? சரி, ஒரு செயல் தெரியாம நடந்துடுச்சு, அதை கடந்து போலாம்ல அப்படின்னு. இந்த ஒரு தேர்வுலேயே இரண்டு வினா, ரெண்டு கேள்விகள் வந்து அவங்க தவறா டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஆட்சியில tnpsc exam எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் இன்னொரு பெரிய கேள்வி. இவங்க வந்ததுலேருந்து பார்த்துருப்போம், இவங்க கேள்விகள் எல்லாமே சேர்மன் அப்பாயிண்ட் பண்றப்ப என்ன சொன்னாங்க, அந்த சேர்மன் tnpsc chairman அரசியல் கேள்வியே இருக்காது அப்படின்னாங்க. ஆனா வந்த அப்புறம் இவங்க எப்படி பொய்யா வந்து ஹிந்தி திணிப்பு, ஆனா இவங்க நடத்துற பள்ளிக்கூடத்துல இருக்கும் ஹிந்தி திணிப்பு, கவர்மெண்ட் ஏழை எளிய மக்கள் படிக்கக்கூடாது மூன்றாவது கல்வி அப்படின்னு கங்கணம் கட்டி அலைஞ்சிக்கிட்டு ஹிந்தி எதிர்ப்பு அப்படின்னு ஒரு நாடகம், அப்புறம் வந்து நமக்கு நிதி தரமாட்டேங்கிறாங்க அப்படின்னு பொய் சொல்றது, ஆதாரம் கேட்டா பாராளுமன்றத்துல கொடுக்க மாட்டாங்க ஓடிடுவாங்க. இதே நிதி அமைச்சர் ஆதாரம் கேட்டா திமுக உறுப்பினர் வந்து ஓடிடுவாரு. ஆனா அவங்க மக்கள்கிட்ட பொய் சொல்றதுக்காக நிதி தரல அப்படின்னு இந்த ஒரு கொஸ்டின்லாம் கேட்டாங்க. இது மாதிரி மத்திய அரசு எந்த திட்டத்துக்கு நிதி தராமல் வஞ்சிக்கிறது அப்படின்னு அரசியல் கேள்வி கேட்டாங்க. ஆனா tnpsc சேர்மன் என்ன சொன்னாரு, அரசியல் கேள்வியை தரமாட்டோம். இன்னொன்னு ஒண்ணு அடுத்த ஒரு கூத்து பண்ணாங்க. என்னன்னா, இந்த திட்டத்துக்கு எந்த திட்டத்தை செயல்படுத்தினால முதல்வர் அவர்கள் வந்து தாய் மாணவர் அப்படிங்கிற பெயர் சொல்லப்படுது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அரசியல். இது tnpsc எக்ஸாமா இல்ல திமுக காரங்களுக்கு இந்த வாக்குறுதிகள் அவங்களுக்கு வந்து இது பண்ணுவோம்ல, போய் பிரச்சாரம் பண்ணுவாங்கல்ல, அதற்கு தேர்வு நடத்துறாங்களா அப்படிங்கிறது தெரியல. எந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கிறது சரி இருந்துட்டு போகுது, அரசியல் ரீதியாக வச்சுக்கிட்டாலும் அது கேட்கலாம். ஆனால் தாயுமானவராக முதல்வர் அவர்களை எந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணால இது எப்படி TNPSC எக்ஸாம்ல இது ஒரு கேள்வியாக நான் கன்சிடர் பண்ண முடியும் அப்படிங்கிறது தெரியல. இதே TNPSC குரூப் ஒன் எக்ஸாம்ல அந்த யுனெஸ்கோ அவார்ட் சொன்னோம்ல, அந்த கேள்வி இருக்கு. கோர்ட்டே வந்து ஏன் கோர்ட் என்ன யுனெஸ்கோ அந்த அமைப்பே சொல்லியிருக்கு, அப்படிப்பட்ட அவார்ட்லாம் நாங்கள் யாருக்கும் கொடுக்கவே இல்லைன்னு. ஆனால் அந்த கேள்வி TNPSC குரூப் ஒன் எக்ஸாம்ல வந்திருக்கு. இவங்க இன்னொன்று சொல்லுவாங்க, எல்லா எக்ஸாமும் வந்து வடக்கன்ஸ்லாம் வந்து காப்பி அடிக்க விடுவாங்க, கொஸ்டின் பேப்பர்லாம் மாறும்னு. ஆனால் இவங்க நடத்தின அந்த இதுனா நகராட்சி நிர்வாகத்துறை போட்டித் தேர்வில் பெரிய குளறுபடி நடந்திருக்கு. ஏன்னா இதுவரையும் அது நடத்திட்டு இருந்தது TNPSC, அது அப்புறம் அண்ணா பல்கலைக்கழகம் கொடுத்தனால பெரிய ஒரு முறைகேடு நடந்து அது பெரிய சர்ச்சையாகவே வந்துச்சு. இளைஞர்களோட இளைஞர்கள் நம்பும் TNPSC பின்னுக்கு தள்ளப்படுகிறதா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மெயின் ஸ்ட்ரீம் பேப்பர்லேயும் எல்லா கல்வியாளர்களும் அரசியல் சாராம அதை எழுதியிருந்தாங்க. இவங்க இதுதான் TNPSC நடத்துகிற லட்ச லட்சணம். இதை தாண்டி TNPSC group four exam நம்ம பார்த்துருப்போம். அண்மையில் சில மாதங்களுக்கு முன்னாடி ரீ எக்ஸாம் வேணும்னாங்க. ஏன்னா சில பல குறிப்பாக பார்த்துருப்போம், ஒரு மாவட்டத்தில் அந்த சீல் கவரே இல்லாமல் கொஸ்டின் பேப்பர் வந்திருக்கு. அது ஒரு பெரிய பிரச்சனையானுச்சு. இன்னொன்று, ஒரு மாவட்டத்தில் பள்ளி பேருந்துல அந்த கொஸ்டின் பேப்பரை ஒட்டி வச்சிருக்காங்க, அந்த கதவுல ஒட்டி வச்சிருக்காங்க. இதெல்லாம் சர்ச்சை. இதே தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல ஒரு மாதிரி இந்த TNPSCயில் ஒரு பிரச்சனை வந்தப்ப இரண்டு தாசில்தாரர்கள் வந்து கைது செய்யப்பட்டாங்க. ஆனா இப்பயும் இந்த மாதிரி பிரச்சனைக்கு தாசில்தார் தான் காரணங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பெரிய பிரச்சனையாகி தண்டனை பண்ணாங்க. ஆறு வருஷம் கழிச்சு திருப்பியும் தாசில்தார் தாங்கிறீங்க. அப்ப என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? அப்ப அதே தண்டிச்சவங்க அப்ப கண் துடைப்புக்கு சும்மா தண்டனை அப்ப கொடுத்துட்டு இதை எதுவுமே ஃபாலோ பண்ணாம திருப்பி அதே ப்ரொசீஜர் தான் ஃபாலோ ஆயிட்டு இருக்கா. இதற்கு மிகப்பெரிய தமிழகம் முழுக்க வந்து மாணவர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இந்த மாதிரி சீல் இல்லாம வருது, பஸ்ல ஒட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்பிக்கை இல்லை, இது ரீ எக்ஸாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவர் பாஜக, அதிமுக எல்லாருமே கேட்டாங்க. பட் அதை கொஞ்சம் கூட காதுல வாங்கிக்காம அதுக்கு பதில் சொல்லாம அப் TNPSC சேர்மன் வந்து ஸ்கிப் பண்ணாரு. அடுத்தது இதே போல இவங்க வந்து இந்த TNPSC குரூப் ஒன் எக்ஸாம்ல ஒரு பெரிய சர்ச்சை வந்தது. என்னன்னா இவங்க தான் வந்து சொல்லுவாங்கல்ல, கண் பேருக்கு பின்னாடி ஜாதியை ஒழிச்சிட்டாலே தமிழகத்துல ஜாதி ஒளிஞ்சதா இவங்க வந்து மாறு தட்டியிருப்பாங்க. அது ஒழித்தவர் யாருன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பேர் சொல்லுவாங்க. பட் அவர் எடுத்த படம் வேற மாநிலத்துல போனா அவரோட ஜாதி பேர்ல தான் அந்த படமே ரிலீஸ் ஆகும், அதுக்கு இவங்கெல்லாம் போவாங்க. ஆனா இங்க தமிழ்நாட்டுல அவர் தான் ஒழிச்சாரு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட இவங்க மாநில TNPSC குரூப் ஒன் எக்ஸாம்ல டெபுட்டி கலெக்டர் அவர் வந்து டிஎஸ்பி வந்து ஒரு பெரிய ஒரு கேள்வி எழுப்பினாங்க. இன்று நடைபெற்ற தமிழக அரசின் கீழ் இயங்கும் TNPSC குரூப் ஒன் தேர்வில் தலைவர்களுடன் அவர்களுடைய தலைவர் பேருடன் அவர்களுடைய ஜாதி பெயர்களை இணைத்து கேள்விகள் கேட்கப்பட்டது. இது மிகவும் கண்டனத்துக்குரியது. இதற்கு நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎம் அவர்களே வந்து டேக் பண்ணி கேட்டிருந்தாங்க. என்னன்னா அந்த கொஸ்டின்ஸ் நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன மாதிரி கேள்விகள்னா, சொராஜ்யா மொமெண்ட் சொராஜ்யா மொமெண்ட்டை பத்தி கேள்வி இருக்கு. அதுக்கு பதிலில் வந்து வ உ சி சிதம்பரம் பிள்ளை, அவரோட பேர் வ உ சிதம்பரம் பிள்ளை, இந்த பிள்ளைங்கிற பேரு எங்கங்க, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் அந்த கேள்விக்கு ஒரு கண்டனம் வந்திருக்கு. அடுத்தது இன்னொரு கேள்வியில முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள், அதுல ஈவே ராமசாமி அவர்கள் பேர் இருக்கு. ஆனா இதுல அந்த இதோட சேர்த்து முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள் அவங்க பேரோட ஜாதி பெயர்கள் இருக்கு. அப்புறம் ஆற்காட்டு ராமசாமி முதலியார் அவர்கள், அந்த இதுலயும் அவரோட அவரோட பேரோட ஜாதி பெயர்கள் இருக்கு. இன்னொன்னு தியாகராஜா ஷெட்டி, டி எம் நாயர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரும் அது கூட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இத ஒரு டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. இதை ஏன் கேள்வி எழுப்பினாங்கன்னா, இதுக்கு முன்னாடி யூபிஎஸ்சியில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்தது. Who among the following was the founder of the self respect movement அப்படின்னு கேட்டப்ப ஈவி ராமசாமி நாயக்கர் அப்படின்னு சொன்னதுக்கு பெரிய பிரச்சனை உருவாக்கினாங்க. எப்படி நீங்க போடுவீங்க, அவர் ஜாதியை ஒழித்தவர் தானே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க பிரச்சனை பண்ணாங்க. இப்படி பிரச்சனை பண்ணவங்க ஆட்சியில தான் இவங்களே மற்ற தலைவர்களோட பேரோட ஜாதி பேரை போட்டு நீங்களே கேள்வி கேட்குறீங்க, நீங்களே வினாத்தாளில் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சப்போர்ட் செய்கிற ஆட்களே வந்து கேள்வி கேட்டாங்க. இது TNPSC குரூப் ஒன்ல நடந்த பெரிய முறைகேடு. அடுத்தது வாஞ்சிநாதன் அவர்கள், இவங்களுக்கு சுதந்திர போராட்டத்துல துளி கூட பங்கு இல்லை. நம்ம பார்த்துருப்போம், அண்மையில் ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதி பாஜகவை சேர்ந்த திரு எஸ் டி சூர்யா அவர்களே ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. இந்த நாள் தான் வந்து தீகா வந்து நம்ம கருப்பு தினமா, சுதந்திரம் பெற்றதை வந்து கருப்பு தினமா வந்து தீர்மானம் ஏற்றாங்க. பாகிஸ்தான் கூட போனாலும் போகலாம், ஆனால் நம்ம வந்து சுதந்திரம் பெற்று இந்தியா கீழே நம்ம இருக்கக்கூடாது, வெள்ளையர்களுக்கு அடிமையாகவே இருப்போம்னு தீர்மானம் போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரே ஆதாரப்பூர்வமாக பேசியிருந்தாரு. அப்படிப்பட்ட இந்த கும்பல் தான் வாஞ்சிநாதன் அவர்களை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, accused in ash murder case அப்படின்னு சொல்லிட்டு குரூப் ஒன் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. யாரு? போராடி தன் உயிரையே ஆங்கிலனை எதிர்த்து சுட்டு கொன்று தன் உயிரை பணையச்ச வாஞ்சிநாதனை அக்யூஸ்டு அப்படின்னு சொல்லிட்டு TNPSC குரூப் ஒன் எக்ஸாமில் இவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. நமக்கு தெரியும் ஜாதியை ஒழிச்சாங்கன்னு. சீமான் அவர்கள் ஒரு வார்த்தை க சொல்லுவாப்புல, ஜாதியை ஒழிச்ச பாரதி பாப்பான்னு எனக்கு யாரா சொல்லி கொடுத்தான்னு. அந்த மாதிரி ஜாதி ஒரு இங்க இருக்கிற மன்னர்களா இருக்கட்டும், தலைவராக இருக்கட்டும், எல்லாரையுமே ஜாதிக்குள்ள அடக்கிய பெருமை தான் திராவிடத்துக்கு உண்டு. இது மாதிரி இன்னும் நம்ம சொல்லிட்டே போலாங்க. அந்த அளவுக்கு இவங்க ஆட்சியில் வந்த அப்புறம் tnpsc எக்ஸாம்ல பெரிய முறைகேடு நடந்துட்டு இருக்கு. நீட்டை எதிர்த்தாங்க, ஆனா அதுல வந்து பார்த்திருப்போம், அதுல பார்ட்டிசிபேட் பண்ற ம மாணவர்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டே இருக்கு. ஆனா TNPSCல பார்ட்டிசிபேட் பண்ற மாணவர்கள், தேர்வு எழுதுற மாணவர்கள் வந்து வருடா வருடம் குறைஞ்சிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த tnpsc எக்ஸாமோட குழு இருப்பாங்களா, அவங்க ஆதாரமா சொல்றாங்க. இன்னொன்னு, இவங்க மிகப்பெரிய வாக்குறுதி கொடுத்தது என்னன்னா, நாங்க ஆட்சிக்கு வந்ததும் அரசு பணியில அஞ்சு லட்சம் பேரை நாங்க வந்து அரசு பணியில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்போம்னு. ஆனா இதுவரையும் ஐம்பதாயிரம் கூட தொடல, வெறும் நாற்பதாயிரம் பேர் தான் இவங்க வேலைக்கு எடுத்திருக்காங்க. இந்த இது வாக்குறுதி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்கங்க. ஆனா நம்ம பார்த்துருப்போம், நீட்டு, மாதம் மாதம் மின் கட்டணம், எல்லாருக்குமே கல்வி கடன் ரத்து, விவசாய கடன் ரத்து. இப்போ நம்ம பார்த்துருப்போம் tnpsc எக்ஸாம்ல அஞ்சு லட்சத்துல ஐம்பதாயிரம் கூட வரல, வெறும் நாற்பதாயிரம் பேர் தான் ஃபில் பண்ணியிருக்காங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்த tnpsc எக்ஸாம்ல அதையும் சரி ஒழுங்கா இம்ப்ளிமெண்ட் பண்ணவே இல்லை. இப்படி தொடர்ந்து கல்வியில எதுல வேணா அரசியல் பண்ணலாம், ஆனா கல்வியிலையும் மாணவர்களோட எதிர்காலத்துல அரசியல் செய்வது என்பது ஒரு அடுத்த சமுதாயத்தை சீரழிக்கும், சீரழிவுக்கு கொண்டு போகும். இதை மக்கள் இருபத்தாறுல உணர்வாங்க அப்படிங்கிறத நம்புவோம். நன்றி, வணக்கம்.